வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரையைச் சேர்ந்தவர் பிரதீஷ். இவர் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் வழக்கறிஞர் பிரிவு மதுரை மாவட்ட பொறுப்பாளராக இருந்தார். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கிணற்றில் குளித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கிணற்றில் தவறி விழுந்ததில் மரணமடைந்தார். இதை கேள்விப்பட்ட தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் கே.சி திருமாறன் ஜி அவர்கள் மதுரை அனுப்பானடியில் உள்ள பிரதீஷ் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். பின்னர் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். இதில் இந்து மக்கள் கட்சி மதுரை மாவட்ட தலைவர் சோலை கண்ணன் மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிர்வாகிகள், தொழிற்சங்க மாநில தலைவர் மருது ஆனந்த், மதுரை மாவட்ட செயலாளர் முனிச்சாலை பாண்டி மற்றும் நிர்வாகிகள் சுரேஷ், மணிகண்டன், கணேசன், கோபி, மனோஜ், ராமர், பைலட் கவின் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
போட்டானே, ஆட்டோ போட்டு கையை மேல ஒரு போட்டாரு தானே. ஐயோ, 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 ஐயா, ராசா, ராசா, கச்சி கச்சி கிடந்தியே, இதுக்குதான் கிடந்தியா? இந்த வயசுக்கு கச்சி கச்சி போடியே. ஐயா, ஐயோ, ஐயா, கச்சி கச்சி கிடந்தையே, கச்சி கச்சி கிடந்தையே, இதுக்குதான் கிடந்தியா? இவங்களா இதுக்குதான் கூட்டு வந்தியா? சொல்லுவே ஏமா, ஏமா, நான் சம்பாதிச்சிருவேன், சம்பாதிச்சு கட்சிக்காரங்களை உள்ள கூப்பிடுவேன் சொல்லையே. நான் பெத்த மகனே, எங்க இருக்கேம்மா சொல்லுவே.
என்னை நல்லா பாத்துக்கிறாங்கன்னு சொன்னேடா மகனே.
நான் பெத்த ஐயோ, நான் பெத்த ஐயா, ஒவ்வொருத்தர் பேரா சொன்னையே. இன்னைக்கு உன் ஓனர் இருந்தா சாக.